லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் தயாரிப்பில் கமலஹாசன் சங்கர் கூட்டணியில் இந்தியன் 2 ஜூலை 12 முதல் திரையரங்குகளில்.
Taste Daily. Taste the Daily.
தலைவர் நாற்காலிக்கு ஆசைப்பட்டு நாலா பக்கமும் வசைப்பாட்டிற்கு ஆளாகி உள்ளார் எடப்பாடி பழனிசாமி. என்ன நடந்தாலும் தலைமை பொறுப்பை விட்டுத் தருவதாக இல்லை என்று எடப்பாடி பழனிசாமி உள்ளதாக தகவல்கள் வெளியாகி உள்ளது. தான் முதலமைச்சராகவும் அதிமுக பொதுச் செயலாளராகவும் பதவியேற்ற பின்னர் நடைபெற்ற அனைத்து தேர்தல்களிலும் தோல்வி அடைந்ததால் அதிமுகவுக்குள்ளேயே எடப்பாடி பழனிசாமிக்கு எதிர்ப்பு உருவாகி இருப்பதாக கூறப்படுகிறது. ஏற்கனவே கட்சியில் இருந்து வெளியேற்றப்பட்ட ஓ பன்னீர்செல்வம், ttv dinakaran, sasikala ஆகியோர் நெருக்கடி தரும் நிலையில் தலைமையை விட்டுத்தரப் போவதில்லை என்ற முடிவில் இருக்கிறாராம் எடப்பாடி பழனிசாமி. தமிழகத்தின் மிகப்பெரிய அரசியல் இயக்கமாக ஜெயலலிதா மறைவுக்கு முன் இருந்த அதிமுக தற்போது மிகவும் பரிதாபகரமான நிலையில் இருப்பதாக அதிமுகவினரே கூறி வருகின்றனர். அந்த அளவுக்கு அந்த கட்சி உட்கட்சி பூசல்களால் சிக்கி தவிக்கிறது. அதிமுக ஒரு எஃகு கோட்டை என ஜெயலலிதாவே கூறியிருந்த நிலையில் அவரது மறைவுக்கு பிறகு அதிமுக பல அணிகளாகவும் கட்சிகளாகவும் சிதறுண்டு கிடக்கிறது. எடப்பாடி பழனிசாமி பதவியேற்றது முதல் அந்த கட்சி சந்தித்த அனைத்து தேர்தல்களிலும் படு தோல்வியை சந்தித்திருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி முதல்வராக இருந்த போது நடைபெற்ற இடைத்தேர்தல், அதற்கு பிறகு மக்களவைத் தேர்தல், 2021 சட்டமன்ற தேர்தல், நகர்ப்புற ஊரக உள்ளாட்சி தேர்தல்கள், ஈரோடு இடைத்தேர்தல் என அனைத்து தேர்தல்களிலும் அதிமுக படுதோல்வியை சந்தித்தது. 2024 மக்களவைத் தேர்தலிலும் 40க்கு 40 என தமிழகம் புதுச்சேரியில் அதிமுக மண்ணை கவ்வியது கட்சி தொண்டர்களை கடும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியிருக்கிறது. இந்த நிலையில் அதிமுகவில் இருந்து வெளியேற்றப்பட்ட சசிகலா, ttv dinakaran, OPS ஆகியோர் தனித்தனி அணிகளாகவும் கட்சிகளாகவும் செயல்பட்டு வருகின்றனர். இந்த நிலையில்தான் தொண்டர்கள் எடப்பாடி பழனிசாமியை புறக்கணித்து விட்டனர். அதிமுக தலைமை மாற்ற வேண்டிய நேரம் வந்துவிட்டது என ஓ பன்னீர்செல்வம் கூறியிருக்கிறார். அதே போல இத்தனை நாள் கட்சிக்காக தான் ஒதுங்கி இருந்தேன், இனிமேல் பொறுத்துக் கொள்ள முடியாது என சசிகலாவும் அறிக்கை விட அதிமுகவில் பரபரப்பு தொற்றிக் கொண்டுள்ளது. ஆனால் யாருக்கும் கட்சியில் இடமில்லை என திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. மக்களவை தேர்தலுக்கு பிறகு பன்னீர்செல்வம் உள்ளிட்ட கட்சியில் சேர்ந்து கொள்ளலாம் என எடப்பாடி பழனிசாமி கூறியதாக சில யூகங்கள் பரவியது. ஆனால் அது உண்மையில்லை. என்ன நடந்தாலும் அதிமுக தலைமை பதவியை விட்டுத்தரப் போவதில்லை என உறுதியாக இருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி என்கின்றன சேலம் மாவட்ட அதிமுகவினர். ஜெயலலிதா முதலமைச்சராக இருந்த போதும் சில தொகுதிகளில் அதிமுக தோல்வி அடைந்திருக்கிறது. மேலும் இடைத்தேர்தல்களை அவரும் புறக்கணித்திருக்கிறார். எனவே விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை எடப்பாடி பழனிசாமி புறக்கணித்தது பெரிய பிரச்சனை இல்லை. 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக ஆட்சியை பிடிக்கிறதோ இல்லையோ, நிச்சயம் அதிக தொகுதிகளை கைப்பற்றும் என்ற நம்பிக்கையில் இருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. இந்த நம்பிக்கைக்கும் முழுக்கு போடுமா திமுக என்று மக்கள் காத்திருக்கின்றனர்.
லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் தயாரிப்பில் கமலஹாசன் சங்கர் கூட்டணியில் இந்தியன் 2 ஜூலை 12 முதல் திரையரங்குகளில்.
Taste Daily. Taste the Daily.